சந்தோஷம். ஒரு பூனை தன் பூனைக்குட்டியை பல்லால் கவ்வுகிறது. எந்த ஒரு சின்ன காய கூட ஏற்படுவதில்லை. அதே பூனை அதே பல்லால் ஒரு எலியை கடித்து கொதறுகிறது. இதற்கு காரணம் என்னவென்றால், தன்னுடைய பொருள் என்கின்ற போது அதன் மேல் அக்கறை கவனம் அதிகமாகின்றது. சின்ன இடையூறுகள் கூட இல்லாமல் போகின்றது. அது தேவை இல்லை என்ற போது அதை கடித்து கொதறி விடுகிறது அந்த பூனைக்குட்டி. ஆம் நண்பர்களே, எது நம்முடையதோ என்று ஒரு உணர்வுகள் வரும்போது அதை பக்குவமாக அணுகுகின்றோம். அது நம்மது இல்லை என்கின்ற போது அதை வேறு விதமாக அணுகுகின்றோம். நம்முடைய என்று நீங்கள் நினைத்து கொண்டால் எதுவும் ஒரு காயப்படுத்தாமல் அந்த செயலை நீங்கள் இருக்கும் இடத்தில் செய்ய முடியும் என்று சொல்கிறார்கள். ஆம் நண்பர்களே, நாம் நம்முடைய எந்த ஒரு பணி இருந்தாலும் சரி, அது குடும்பம் இருந்தாலும் சரி, அது சமூகம் இருந்தாலும் சரி, ஒரு அக்கறையோடு ஒரு செயலை அணுகும் போது எந்த காயங்கள் இல்லாமல் அதை நாம் செயல்படுத்த முடியும். அது வேறொரு கோணத்தில் நாம் அணுகும்போது பல இடையூறுகள் அதில் ஏற்படும். புரிந்தால் வாழ்க்கை எல்லா நிலையிலும் சிறப்பாக செயல்பட முடியும். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.